இந்த பாராட்டு விழாவினுடைய தலைமை உரை இந்த இலக்கிய வட்டத்தினுடைய காப்பாளரும் தொழில் அதிபருமான திரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சண்முக வேலாயுதம் ஐயா அவர்களை தலைமை உரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இந்த இலக்கிய வட்டத்தின் நானூற்றி தொண்ணூற்றி மூணாவது கூட்டத்தின் சிறப்பு கூட்டமாக சலபதி அவர்களுக்கு sahithya academy விருது பெற்றமைக்காக அதை வாழ்த்தி பாராட்டுகிற ஒரு கூட்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் சலபதி அவர்களே, இலக்கிய வட்டத்தின் செல்லப்பிள்ளை என்றுதான் அவரை கூற வேண்டும். சலபதி அவர்களே, பேராசிரியர் மணிகண்டன் அவர்களே, பிரபாகரன், ஜெகதீசன், முத்துச்செல்வன், இளமாறன், தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட உங்கள் அனைவரையும் முதலில் வணங்கி மகிழ்கிறேன். இந்திய சுதந்திர போரில் தமிழகத்தின் பங்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்வதென்றால் பல தமிழர்கள் தங்கள் சொத்துக்களை இழந்து உயிரை இழந்து சென்றாலும் அது சரியாக வரலாற்று ஆவணமாக பதிவு செய்யப்படவில்லை என்பது உண்மை. அந்த வகையிலே வ உ சியின் வரலாறு சரியாக போய் சேரவில்லை, சரியாக பதிப்பிக்கப்படவில்லை என்ற வருத்தமெல்லாம் பல தென் மாவட்டங்களை சேர்ந்த எங்களுக்கெல்லாம் உண்டு. அவர் குறிப்பாக வ உ சி வாழ்ந்த காலத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டார், அவர் வறுமையிலே எவ்வளவு வாடினார், சிறையிலிருந்து வெளிவந்த முன்பும் ஒரு மண்ணெண்ணெய் வியாபாரியாக தள்ளு வண்டியிலே மண்ணெண்ணெய் விற்று சம்பாதித்தார் என்பதெல்லாம் வரலாறு. ஆனால் அதை சரியாக பதிவு செய்யவில்லை என்ற வருத்தம் எங்களுக்கு உண்டு. அதை நீக்கும் வகையில் இன்றைக்கு திரு வெங்கடாசலபதி அவர்கள் மிகப்பெரிய அளவில், அநேகமாக இதுவரை யாருமே செய்யாத அளவில், யாரும் எந்த தலைவருக்கும் செய்யாத அளவிலே மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியை வெளியிட்டிருக்கிறார். அதற்கு sahithya academy விருது கிடைத்திருக்கிறது. அதற்கு பின்பு அவர் ஆங்கிலத்தில் ஒரு நூல் வெளியிட்டார் சில மாதங்களுக்கு முன்பு. அந்த நூலின் பெயர் ஸ்வதேசி ஸ்கீம். மிக சுமார் ஐநூறு பக்கங்கள் இருக்கும். நான் பத்து பக்கங்களுக்கு மேல் படிக்க முடியவில்லை, என்றால் டிக்ஷனரி வைத்துக் கொண்டு படிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துவிட்டது. மிக கடுமையான ஆங்கிலத்தில் அவர் எழுதியிருக்கிறார். அது ஸோ ஆனால் படிப்பதற்கு மிக கடுமையாக இருக்கும். ஆனால் முழுக்க முழுக்க ஒரு ஆராய்ச்சி நூல் ஐநூறு பக்கம் உண்டு. அதன் விலையும் ரொம்ப குறைவாக கிடைத்திருக்கிறார், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ஸோ அந்த நூலை நான் கிட்டத்தட்ட இதுவரை அந்த விழாவிலே வருகின்ற போது இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தார்கள். மூன்று புத்தகங்கள் வாங்கினேன். அதற்கு பின்பு இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்து மூன்று புத்தகங்கள் வாங்கி இப்போ பலருக்கு நான் பரிசாக கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த நூலை நிச்சயமாக நீங்கள் சுதேசி ஸ்கீம் என்ற ஒரு நூல் நிச்சயமாக இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். அதை நானே வாங்கி தருகிறேன்.
என்று கூறிவிட்டு இந்த இந்த நூலை எழுதிய சலபதி அவர்களுக்கு பாராட்டு. சாகித்ய அகாடமிக்கு பின்பு வந்த அந்த நூல், ஆகையால் அதை பற்றி அவர்கள் எழுதியிருக்க மாட்டார்கள். ஒன்று. அடுத்ததாக நான் தலைமை உரை என்று கூட்டியிருக்கிறார்கள், பேசுவதற்காக பெரிய பெரிய பேச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நான் அதிகம் பேசக்கூடாது. சலபதி அவர்களை பற்றி கூறுவதென்றால் ஒரு சிறிய குறிப்பு ஒன்று சொல்ல வேண்டும். எந்த உயரத்துக்கு போனாலும் பிறந்தவற்றை மறக்காமல், தன்னை வளர்த்தவர்களை மறக்காமல் இருக்கிறார். நான் ஒரு செய்தி சொல்ல விரும்புகிறேன். கடந்த ஆண்டு என்று நினைக்கிறேன், மாமணி காண அரங்கநாதன் இலக்கிய வட்டத்தின் தலைவராக இருந்த அரங்கநாதன் இவர்கள் மறைவை இருவர் மறைவை ஒட்டி நாங்கள் ஒரு இரங்கல் கூட்டம் ஏற்பாடு செய்திருந்தோம். அதில் திரு தளபதி அவர்கள் வந்து பேசினார்கள். பேசிவிட்டு கூட்டம் முடிந்து வெளியே கிளம்பும் பொழுது வெளியே வந்தோம். அப்போ தளபதி அவர் தன்னை ஸ்கூட்டரை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். நான் நான் அவர்கள் ஒரு இரண்டு நிமிடம் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது கேட்டேன், மாமணி இழப்பு எங்களுக்கு அந்த அப்போது அவர் உருக்கமாக சொன்னார்கள், மாமணி என்னை இந்த அளவுக்கு ஆளாக்கி விட்டார். அவர் இல்லை என்றால், அவருடைய வழிகாட்டுதல் இல்லை என்றால் நான் எப்படி இருப்பேன் என்று எனக்கு தெரியாது, என்னவாக இருப்பேன் என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக கூட போயிருக்கலாம், அல்லது பாடுபட்டு எதாக இருக்கலாம். ஆனால் இலக்கிய உலகுக்கு என்னை இழுத்து விட்டவர், வளர்த்து விட்டவர் மாமணி என்று அவர் ஒரு உள்ளத்திலிருந்து வந்த கருத்துக்களை என்று சொன்னார். அந்த அளவுக்கு அவர் இங்கே எல்லோருடைய நெஞ்சிலும் நினைக்கிறார். ஆகையால் ilakkiya vattam முழுவதும் அவரை அறிந்த காரணத்தால் அவரை பற்றி நான் அதிகம் சொல்ல விரும்பவில்லை. அடுத்ததாக இன்றைக்கு அவரை பற்றி பாராட்டுவதற்காக இரண்டு ஆளுமைகள் வந்திருக்கிறார்கள். ஒன்று சிகரம் செந்தில்நாதன். சிகரம் செந்தில்நாதனை பற்றி நாம் அதிகம் சொல்ல வேண்டியது. அவர் இலக்கிய வட்டத்தின் தூண்கள் ஒரு இலக்கிய வட்டத்தை வளர்த்த தூண்கள் ஒருவர். இன்றைக்கு நம்மை விட்டு விலகி வெகு தூரம் சென்று விட்டாலும் இன்றைக்கும் இலக்கிய வட்டத்தை தன்னை கண்கோர் பார்த்துக் கொண்டிருப்பவர். இன்னும் சொல்ல போனால் வள்ளிக்கண்ணனுக்கு நீங்கள் விழா எடுங்கள் என்று அவர் அவர்தான் ஊக்குவித்து வள்ளிக்கண்ணனுக்கு விழா எடுக்க வைத்தார். அந்த விழாவில் அவரும் கலந்து கொள்ள முடியவில்லை, நானும் கலந்து கொள்ள முடியவில்லை என்பது எனக்கு ஸோ சிகரம் செந்தில்நாதன் இருக்கிறார்கள். அடுத்ததாக பேராசிரியர் மணிகண்டன் அவர்களை பற்றி குறிப்பிடணும். பொதுவாக தமிழகத்தில் ஒரு பழக்கம் உண்டு. ஒரு சிறந்த அறிஞர் தன் சமகாலத்தில் வாழ்கின்ற தன் துறையை சார்ந்த அறிஞர்களை பாராட்டுவது என்பது அரிது. அவர் விரைவாக பாராட்டிவிட மாட்டார்கள். ஆனால் அதற்கு மாறாக பேராசிரியர் மணிகண்டன் அவர்கள் எடுத்து வந்து பாராட்டுகிறார்கள். இரண்டு உதாரணங்களை மட்டும் கூறுகின்றேன். ஒன்று, அவர்களது திராவிட போராளி அருள்மொழி அவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகத்தின் சார்பாக தமிழ்துறை சார்பாக அவர் ஒரு பாராட்டு விழா நடத்தினார்கள். உண்மையில் நான் கூட சற்றே பயப்பட்டேன். அவர் தொழிலுக்கு ஏதாவது அவருக்கு ஏதாவது இடையூறு வந்துவிடக்கூடாது என்று சற்றே பயப்பட்டேன். ஆனால் அவர் தைரியமாக அந்த விழாவை மிகச் சிறப்பாக நடத்தினார்கள். அந்த விழாவிற்கு துணை முதல்வர் வந்து தானே வந்து துணை முதல்வர் மற்றும் அமைச்சர் வந்து யாருமே அழைப்பதை கொடுக்காமல் வந்து வாழ்த்திட்டு சென்றார்கள். அந்த விழாவுக்கு சிறப்பு. அடுத்ததாக பேராசிரியர் தளபதியை பற்றி அவர்கள் தினமணியில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்கள். அந்த கட்டுரை உண்மையிலே எல்லோரும் படிக்க வேண்டிய கட்டுரை, முழுமையான கட்டுரை என்று கூட சொல்லலாம். அந்த கட்டுரையில் அவர் என்ன கூறுகிறார் என்றால், இருபத்தி மூன்று வயது இளைஞர் டெல்லி விட்டு மேற்படிப்புக்காக தமிழ்நாட்டு பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்காக ஒரு நான் போகின்றார். நான் அவரை வழியனுப்ப புகையிரத நிலையத்துக்கு சென்றிருந்தேன். அங்கு அதற்கு அன்பு மட்டும் காரணம் இல்லை, அவர் நிச்சயமாக ஒரு இவர் வரலாற்றை படிப்பதற்காக மட்டும் இல்லை, திரும்பி வருகின்ற போது வரலாற்றை ஆராய்ச்சியாளராக மிகச்சிறந்த வரலாற்றை எழுதுகின்ற ஒரு எழுத்தாளராக வருவார் என்ற நம்பிக்கையும் கணிப்பும் எனக்கு இருந்தது என்று அவர் அந்த தினமணியில் அவர் எழுதியிருக்கிறார். எழுதிவிட்டு கூறுகிறார், என்னுடைய நம்பிக்கையும் கணிப்பும் பொய்யாகவில்லை என்பது எனக்கு மகிழ்ச்சி என்று அவர் எழுதியிருக்கிறார். ஆகையால் இந்த அளவுக்கு மற்றொரு சக ஆராய்ச்சியாளரை பற்றி எழுத வேண்டும் என்றால் மிகப்பெரிய உந்த வேண்டும். அந்த வகையிலே மணிகண்டன் அவர்களை பார்த்தேன். அடுத்தவருக்கு கடைசியாக எழுதுகிறார், பாரதியாரை பற்றி அவர் எனக்கு இளமான கூறுவார், பாரதியார் பற்றி அத்தாரிட்டி அவர்தான், மணிகண்டன் அவர்கள் தான் மிகப்பெரிய பங்களிப்பு பாரதியார் பற்றி ஆய்வு செய்திருக்கிறார் என்று இளமான எனக்கு சொல்வார். ஆனால் மணிகண்டன் அவர்கள் அந்த கட்டுரையின் இறுதி பாகத்திலே எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்றால், நான் பாரதியாரை பற்றி எழுதியிருக்கிறேன், ஆனால் எனக்கு முன்பாக தளபதி மிகப்பெரிய பங்கு அதில் வைத்திருக்கிறார் என்று உளமாற எழுதியிருந்தால் அந்த மனப்பாங்கு எவ்வளவு பெரிய மனோபாவம் இருக்கும் என்று கூறி அவருக்கு இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை கூறி, நேரத்தின் அளவை கருதி நான் அதிகம் பேச விரும்பவில்லை. இரண்டாவது பிரபாகரன் என்னை தலைவராக போடுன்னு சொல்லிவிடுவார். உங்களை ஏன் தலைவராக போடுறதுனால் நீங்கள் அதிக நேரம் பேச மாட்டீர்கள், அதற்காக அவரை போட்டிருக்கிறோம் என்று சொல்லிவிடுவார். ஆகவே நான் கருத்து ஒரே ஒரு இது மட்டும் சொல்கிறேன். மணிகண்டன் தளபதி போன்றவர்கள் தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களில் என்றைக்கு துணைவேந்தர்களாக வருகின்றார்களோ அன்றைக்கு தமிழகத்தின் சொத்தாகும் கூறி அவர் இருவரும் தமிழகத்தின் துணைவேந்தர்களாக வர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சான்றோர் பெருமக்களே, ilakkiya vattam இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைகிறது. காரணம், இந்த இலக்கிய வட்டத்தினுடைய முதல் தூண் மாமுனி என்றால் அந்த தூணை தாங்கி நின்றவர் நம்முடைய ஆயிரா வெங்கடாஜலபதி என்பது வரலாற்று பதிவு. முகமாமுனியினுடைய அந்த பெருமையெல்லாம் அதிகமாக அறிந்தவர் ஆயிரா வெங்கடாஜலபதி. உங்களுக்காக நான் ஆயிரா வெங்கடாஜலபதி என்று அவருடைய பெயரை நீட்டி முழங்கினாலும் எங்களுக்கெல்லாம் அவர் சலபதி தான். சிலர் கேட்பார்கள், சலபதி என்றால் அவருக்கு தெரியாது, வெங்கடாஜலபதி என்றால் தான் தெரியும் என்கின்ற வகையில மாமுனி அவர்களுடைய வளர்ப்பு பிள்ளை என்று சொல்வதை விட அவர் பிள்ளையாகவே வளர்ந்தவர் நம்முடைய சலபதி அவர்கள். ஞாயிற்றுக்கிழமையானால் மாமணி அவர்கள் சிலரை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள். மூன்று மணி ஆகிவிட்டதால் யார் வரப்போகிறார்கள் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார். அப்படி வருகிறவர் முதல்ல வருகிறவர் சலபதியாக இருப்பார். அவர் அவரிடம் பேசி எவ்வளவு கருத்துக்கள், அவருடைய சிறப்புகளை எல்லாம் அவர் அவர் அவரை உருவாக்கி கொண்டவர் அவர். அடுத்துதான் நாங்களாம், அதற்கு அடுத்துதான் நாங்கெல்லாம் வர ஆரம்பிக்கிறோம். இதே இலக்கிய வட்டத்தை, இந்த ilakkiya vattam இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடம் இப்பொழுது இருக்கக்கூடிய வசதிகளோடு கட்டமைப்புகளோடு அப்படி இருந்தது கிடையாது. அந்த சுவர் கூட, காம்பவுண்ட் சுவர் கூட அங்கே வெளியே கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அறையில் தான் நம்முடைய நாகர் துரைக்கண்ணன் ஐயா அவர்கள், நம்முடைய வன்மொழி புலவர் அப்பாவையார் அவர்கள், சிவகாமி அம்மையார் அவர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் பின்வரிசையிலே நின்று கொண்டு புகைப்படம் எடுத்திருக்கோம். அதை இப்பொழுதுதான் மணிகண்டன் ஐயா அவர்களை காண்பித்தேன். எவ்வளவு இளமையான ஒரு பருவத்தில் நாங்கள் எல்லாம் இருந்திருக்கிறோம். அந்த வரிசையில் இருந்தவர்கள் இப்ப ஜனார்தன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். வேதாந்தங்களை பற்றி ஆய்வு செய்து வருகிறார். அந்த பின்வரிசையில் இருந்தவர்களுடைய காலகட்டங்கள்லாம் பார்த்தா ஒரு மூன்று நான்கு பேர் தான் இலக்கியத்துறையில் இப்பொழுது இருக்கிறோம். மற்றவர்களெல்லாம் அவர்களோட பணியில போயிருக்காங்க. மாமணி அவர்கள் முதல்ல சொல்லுவது என்னன்னா, முதல்ல ஒரு வேலை இருக்க வேண்டும், அடுத்து அவர்கள் குடும்பத்திலே கவனிக்க வேண்டும், அதற்கு அடுத்துதான் இலக்கியத்திற்கு வர வேண்டும் என்பதில் மிக கண்டிப்பாக இருப்பார். அப்படி வளர்ந்தவர் சலபதி. அவரை பற்றி நாங்களெல்லாம் நாங்கெல்லாம் தெருவிலே நின்று அவர் சைக்கிளில் வருகிற போது அங்கே நின்று நாங்கள் பிடிங்கி பேச ஆரம்பித்தோம் என்று சொன்னால் மணிக்கணக்காக பேசிக் கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட காலகட்டங்கள் எல்லோரும் ஒவ்வொரு துறையில சிறப்பாக வந்தோம். இந்த இலக்கிய வட்டத்துக்கு பெருமை என்று சொன்னால் இந்த இலக்கியத்தில் வந்தவர்கள் யாரும் முனைவர் பட்டவர்களோ வருகிற அளவுக்கு தான் பெருமை பெற்றிருக்கிறார்களே தவிர மிக சிறப்பு சீரழிந்து போனவர்கள் என்று யாருமே கிடையாது. அப்படி மாமணியர்கள் எல்லாருமே உருவாக்கினார். யார் வந்தாலும் தட்டி கொடுத்து அவர்களை வளர்த்தார்கள். அதனால்தான் நானும் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன். செலவு நம்முடைய இளமான் அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். அதேபோல் புலவரசன் அவர்கள் முன்முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். சலபதி முனைவர் பட்டம் பெற்றவர். அதே போல் நம்முடைய ஆறுமுகம் அவர்கள், மறைந்த ஆறுமுகம் அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றவர்கள். நாங்கள் எல்லாம் உட்கார்ந்து பேச ஆரம்பித்தால் அப்படி சங்கரநாராயணன் அவர்கள் இவர் விடவே மாட்டார். இது தவிர, இந்த ilakkiya vattam தவிர கிளை ilakkiya vattam என்று நாங்கள் பாரதிதாசன் குடியிருக்க நடத்தினோம். அதில் அவர் நாசி ராஜவேல் அவர்கள் பொறுப்பேற்று அங்கே நடத்தின அந்த இயக்கம் இலக்கிய வட்டத்தை பற்றி ஒரு குறிப்பு நூல், அதில் வடமொழியான அவர்கள், மறைந்த நம்முடைய இளந்தையர் அவர்களெல்லாம் எழுதியிருப்பார்கள். அதையெல்லாம் தொகுத்து மிக சிறப்பாக செய்தவர் நம்முடைய சலபதி அவர்கள். அவருடைய பணி இலக்கிய வட்டத்திலே சாதாரணமான பணி அல்ல. அவருடைய வளர்ச்சியை கண்டு ஒரு தாயினுடைய மனத்தை போல் நாங்கெல்லாம் மகிழ்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த பரிசு பட்டம்னா நான் ஒரு பாட்டு கூட சொல்லலை. ஏன்னா இளமாறன் முன்னாலே விட்டேன். காரணம் என்னன்னா, திடீரென்று மறுத்து விட போகிறார் என்கின்ற ஒரே பயம்தான். உரிமையோட மறுத்து விடுவார் என்ன வந்தார் நான் பாத்துக்கலாம் சார் என்பார். ஆனால் இளமாறன் அப்படி மறுக்க முடியாது. இளமாறன் அவர்கள் பிடித்த பிடியோடு இருப்பார் என்கின்ற வகையிலே அவரை பாராட்டுவதை நாங்கள் பெருமை எடுக்கிறோம். அவர்கள் தான் பேசுறோம். நான் அதிகமா பேசுறேன் இருந்தால் கூட ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த பள்ளியை பற்றி தலைமை ஆசிரியர் சொன்னால் ஒரு சிறு குறிப்பு. சலபதி அவர்கள் வருகிற போது இங்க பக்கத்துல மார்க்கெட் ஒண்ணு இருக்கும், ஒரு அம்மா இருப்பான், அங்கதான் போய் சாவி வாங்கிட்டு வருவார் அவர் தான் முதல்ல. அதே போல ஒரு முறை நான் சாவி எங்க விஷ்ணு என்று ஒருவர் இங்க இருந்தார், அவரிடம் நான் சாவி வாங்காத காரணத்தால, முன்னாலே வந்து சொல்லாத காரணத்தால மணிகண்டன் அவர்கள் என்று பேச முடியாமல் போய் பக்கத்துல நம்ம செட்டியார் ஒருவர் இருந்தார். இல்ல அவருடைய இல்லத்து மாலையில கூட நடத்தணும். வாங்க சார், உங்க வீட்டுல நடத்துங்க சார். செட்டியார் அவர்கள் நம்முடைய சித்தாமணி அவர்கள் தெரியும், அவங்களோட வீட்டுல நடத்தணும். அதை மறக்கவே முடியாது. எனக்கு உள்ள ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருந்தது, மணிகண்டன் ஐயா அவர்களை எப்படியாவது செய்ய அழைத்து பேச வைக்க வேண்டும் என்று. ஆனால் இவ்வளவு பிரம்மாண்டமான ஏற்பாட்டை தலைமையாசிரியர் அவர்கள் செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நமக்கு கிடைத்த எனக்கு மிக தெளிவான நாள் என்று என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எது சொல்றோம்னா, இந்த இலக்கிய வட்டத்தில் உருவானவர்கள் பல. இந்த பள்ளியில ஒரு மூன்று முறை எனக்கு ஒரு சிக்கல் வந்தது. ஒன்று, கும்பகோணத்துல அந்த தீப்பற்றி எரிந்த போது பள்ளிக்கூடத்தில் எங்கேயும் அனுமதி மறுத்து விட்டார்கள், நீங்கள் வந்து அனுமதி வாங்கி வர வேண்டும் என்று. அப்பொழுது தர்மதுரை தங்க தர்மம் என்று மாவட்ட அதிகாரி அவரும் கிட்ட இந்த ஒரு கூட்டம் நடத்தி கொள்ளுங்கள் என்றார். அதற்கு பிறகு நான் பன்னீர்செல்வம் என்கிற ஐஏஎஸ் அவர்களையே வேறொரு துறை மூலமாக விக்ரம் அவர்களுடைய வாய்ப்பை பெற்று அவர்களை இங்கே அழைத்து வந்து அந்த அனுமதியை வாங்கினேன். அப்பொழுது இந்திரா அம்மையார் இங்கே இருந்தார்கள். அதன் மூலமாக இங்கே வளர்ச்சி பெற்றது. அடுத்தது கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு மறுபடியும் இங்கே அனுமதி மறுக்கப்பட்டது. அப்பொழுது இருந்த காமராஜ் அவர்கள், நீங்கள் நூலகத்துறையிலே அதாவது அதிகாரத்திலே ஒப்புதல் பெற்று வந்தால்தான் உங்களுக்கு இடம் கிடைக்கும். உடனே அதற்கான முயற்சி செய்து நான் கல்வித்துறை அதிகாரிகளை சந்திக்க போகிற போது திண்டுக்கல் லியோனி அவர்களை சந்தித்தேன். அவர் பார்த்தார், இவ்வளவு வருஷமா நடத்துறீங்க, இவ்வளவு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, கொண்டாங்க சார், நான் என்ன பண்ணணும் அப்படின்னாரு. ஒண்ணும் வேண்டாம் சார், நீங்க வந்து பள்ளித்துறைன்னு சொல்லுங்க, வேற எதுவும் நான் பாத்துக்கிறேன். உடனே அவர் போட்டு உடனே தலைமை ஆசிரியர் இங்க இருந்தவர் ரொம்ப மகிழ்ந்து போயிட்டார். இது போதும் சார் எங்களுக்கு. மூன்றாவது முறை கொஞ்சம் சிக்கல் வந்தது எனக்கு. நான் அம்மையாரை சந்திப்பதை நிறுத்திவிட்டேன். காரணம் என்னவென்றால், இவர்களுக்கு போய் நாம் ஏதாவது தொந்தரவு கொடுத்து விடுவோமோ என்கின்ற பயம். இன்னும் சொல்ல போனால் இந்த காலகட்டத்தில் நான் கல்வித்துறை செயலாளரையே சந்தித்தேன். ஆனாலும் கூட இதை பற்றி நான் பேசவில்லை. வேறு ஒரு ரூஸ்வெல்ட் அவர்களுடைய நிகழ்ச்சிக்காக போய் அதை பேசிவிட்டு வந்துவிட்டேன். ஆனால் ஒரு செய்தியை மட்டும் குறிப்பிட்டேன் அவர்கிட்ட, எங்கள் சண்முக வேலாயுதம் ஐயா உங்களிடம் பேசுவார்கள், அவர்கள் நான் பேசிக் கொள்கிறேன் என்று சொன்னார். அதற்கு பிறகு அவர்கள் சொல்லி செய்தது கூட அம்மையாரை பார்த்தேன், நீங்க நடத்துங்க சார், தானம் தானமா நடத்துறீங்க, உங்களுக்கு நடந்தாலும் என்னன்னு அம்மையார் சொல்லுகிற போது நான் மறந்து அது ஒரு புதுசு. காரணம் என்னன்னா, நாம இலக்கியம் இன்னும் சொல்ல போனா நான் ஆசிரியர் பணி நாற்பது ஒரு வருடமா கடந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் இருக்கு வயசாகி கூட நான் ஆசிரியர் பணிக்கு கெஸ்ட் போகக்கூடிய அளவுக்கு எனக்கு இந்த ilakkiya vattam உருவாக்கி தந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த பள்ளி தான் காரணம். இங்கதான் நான் பிஎட் படிச்சேன். பிஎட் கிளாஸ் எடுத்ததே இந்த பள்ளிக்கூடத்தில் தான். அந்த அளவுக்கு என்னை உயர்த்தி இருக்கிறது. இலக்கிய வட்டமும் எங்களையும் இணைத்தே சேர்த்தே நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். அதற்கெல்லாம் காரணம் இங்கே வருகிற ஒவ்வொரு தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி தளபதியை வாழ்த்த எங்களுக்கு எப்பொழுது உண்டு. ஆனால் மற்றவர்கள் நீங்கள் எல்லாம் வாழ்த்துகிற போது கேட்பதுதான் எனக்கு பெருமை என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்காக நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.